திவசங்கள் தோறும் கொண்டிடும் தீமை பிணி மாறும் அப்படின்னு சொல்லும் பொழுது, திவசங்கள் சொன்ன நாள்கள், ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு நோய் வருதுங்க. ஒவ்வொரு நாளைக்கு கையை வலிக்குதுன்றோம், காலை வலிக்குதுன்றோம், ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு நோயை சொல்லிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் வந்துகிட்டே தான் இருக்கு. அப்ப அதே மாதிரி தீமைகள் எந்த நேரத்துல என்ன வருமோ ஏது வருமோ தெரியவே தெரியாது. ஆனா இந்த விபூதி பூசுறதுனால, விபூதி அப்படின்னு சொன்னா, பூதி என்று சொன்னால் பெருமையானது, வி என்று சொன்னால் அதற்கு மேலாக எதுவும் கிடையாது. இந்த பெருமை மிக்க எல்லாவற்றிற்கும் மேலான இந்த விபூதியை பூசுவதனால் நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு சொன்னா, நம்ம கிட்ட இருக்கிற நோய்கள்லாம் போகுது. அடுத்து தீமைகள், என்னென்ன தீமைகள் இருக்கின்றதோ அந்த தீமைகள்லாம் நம்மளை வந்து அண்டவே அண்டாது. அதான் இன்னொரு இடத்துல ஐயா சொல்லுவாங்க, அதாவது மலர்ந்தும் உடற்பிணிகளை மருந்து வேண்டினை என் நெஞ்சமே நீ வாழி அருள் திரு வெந்நீரு என் கரத்திலை கண்டிலை போலும். என்கிட்ட வெந்நீர் இருக்கு, என்கிட்ட நீ என்கிட்ட என்ன கேட்ட? என்னுடைய நோயை போக்குறதுக்கு மருந்து கேட்ட. ஆனா நான் என்ன வச்சிருக்கேன், என் கையில என்ன இருக்கு? திருநீர் இருக்கு. அந்த திருநீர் இருக்கிறத நீ பாக்கல போல இருக்கு, நீ எதுக்கும் பயப்படாத, காம நோயெல்லாம் ஏற்படாது. அந்த விபூதி பூசுவதனால தீமைகள்லாம் மாறும். பெருமான் கூட விபூதியை கொடுத்து எத்தனை பேரோட நோயை தீர்த்திருக்காங்க தெரியுமா? கடலூர் தேவநாயகம் பிள்ளை, அவரோட பையனுக்கு உடம்பு சரியில்லை. அவர்கள் எவ்வளவோ வைத்தியம் பாக்குறாங்க, என்னென்னவோ பண்றாங்க, ஆனா தீரல, நோய் தீரல. உடனே அவர் என்ன பண்றாரு, கடலூர்ல இருந்து பெருமான் அப்ப வடலூர்ல இருக்க, அப்ப கடலூர்ல இருந்து பெருமான்கிட்ட வேண்டிக்கிறாங்க அவங்க வீட்டுல இருந்து, ஐயா இந்த பையனோட நோய் தீரவே இல்லை, நான் எப்படி தீர்க்கிறது, நீங்க தான் அருள் செய்யணும், உங்களை விட்டா எனக்கு ஆள் கிடையாதுன்னு பெருமானோட அப்படியே பெருமானை நினைச்சு கண்ணீர் விடுற. மறு நிமிஷம் பாத்தீங்கன்னாக்கா கதவு தட்டு சத்தம் கேக்குது. பாத்தீங்கன்னா பெருமான் வந்து நிக்கிறார். வந்து நின்று உடனே போயிட்டு அந்த தேவநாதனோட பிள்ளைக்கு விபூதி பூசி உடனே அந்த நோயை தீர்க்கிறார். அப்ப நோய் தீர்ந்து போச்சு. அப்புறம் மறுநாள் தேவநாதன் பிள்ளை வடலூருக்கு வர, ஐயா நீங்க பெருமானை பாக்குற, நேற்று நீங்க வந்ததுல இருந்து என்னுடைய மகனோட நோய் தீர்ந்து போச்சுன்றார். அப்ப ஒரே நேரத்துல கடலூர்லயும் எல்லாரும் அன்பர்கள் தான் நினைக்கிறாங்க, நேற்று ஐயா எங்க போனாங்க கடலூருக்கு, இங்கதானே இருந்தாரு அப்படின்னு மத்த அன்பர்கள் எல்லாம் நினைக்கிறாங்க. அதே நேரத்துல கடலூர்லயும் வடலூர்லயும் ரெண்டு இடத்துலயும் பெருமான் இருந்திருக்காங்க. ஒரு இடத்துல போய் கடலூர்ல நோய் தீர்க்கிறாங்க, ஒரு இடத்துல பிரசங்கம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. பெருமானுடைய அருளை பாருங்க.
மத்தவங்களுடைய துன்பத்தை உலகினில் உயிர்களுக்கு உறும் இடையூறெல்லாம் விலகனி அடைந்து விளக்குக மகிழ்கன்னு இறைவன் கொடுத்திருக்கான். அது போல மற்றவருடைய நோயை தீர்த்தவர் நம்முடைய வள்ளல் பெருமான். அடுத்தது இதுக்கு போறாங்க, வேட்டவலம் ஜமீன்தார் கிட்ட போறாங்க. அவங்களுக்கு ஒரு 2 மனைவிகள், ஒரு மனைவிக்கு மகோதரம், ஒரு மனைவிக்கு பேய் புடிச்சு போச்சு, பிரம்மராட்சசம் புடிச்சு போச்சு. உடனே இவர் போறார். ஆனா பெருமான் எந்த இடத்துக்கும் போக மாட்டாங்க, அவ்வளவு சீக்கிரம் பணக்காரங்கிட்ட எல்லாம் போக மாட்டாங்க. ஏன்னா அவர்கிட்ட செல்வத்துக்காக தான் அவர் வருவாரோன்னு நினைச்சுக்கிட்டு அவங்க யார்கிட்டயும் போனது கிடையாது. ஆனால் இவர் வீட்டுக்கு ஏன் போறார் அப்படின்னு சொன்னா, அங்க பலி கொடுக்குறாங்க. அந்த நோய் தீர வேண்டி எல்லா கோயிலுமே பலி கொடுக்குறாங்க. அந்த பலியை நிறுத்துறதுக்காக அந்த இவர்கிட்ட போற, வேட்டவலம் ஜமீன்தார் கிட்ட போற. வேட்டவலம் ஜமீன்தார் லேஸ்ல ஒத்துக்கல, பெருமான் வரத்துக்கு ஒத்துக்கல. அவங்க வேலையாள் தான் சொல்ற, இந்த மாதிரி ராமலிங்க சாமின்னு ஒருத்தர் இருக்கார், அவர் நோயெல்லாம் தீர்க்கக்கூடியவர், அவரை அழைச்சிட்டு வந்தா உங்க வீட்டு பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போயிடும்னு சொல்ற. சரி அப்படியா, எவ்வளவு செலவு பண்ணிட்டு பார்த்தாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, இதே பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு நினைக்கிறார். உடனே அவர் மனசுல நினைச்சுக்கிறார், 2 சேர் போடுறார். அவர் என்ன சேர்ல நினைக்கிறாரோ அதுல பெருமான் உட்கார்ந்தா அவர் தீர்க்கதரிசி ஞானி, அவரை நான் அப்படின்னு மனசுல சங்கல்பம் பண்ணிக்கிறார். பெருமான் வர உள்ள நுழையும் போதே பிரம்மராட்சசம் அந்த மனைவியை பிடிச்சிருந்த பிரம்மராட்சசம் ஓடிட்டு உள்ள நோய்வாய்ப்பட்ட மனைவிக்கு விபூதி கொடுத்து அந்த நோயை தீர்க்கிறார். உடனே அவர் ஜமீன்தார் எந்த சேர்ல நினைச்சாரோ அங்க போய் உட்காந்துட்டு, என்னங்கானோ நீங்க நினைச்சது கரெக்டா, சரியா, நான் சரியான நாற்காலியில அமர்ந்தேனா அப்படின்னு கேக்குறாரு. அப்ப பெருமான் மத்தவங்களோட மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அது அப்படி கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு தீர்க்க தரிசியா இருக்காங்க பெருமான். நோயை தீர்க்கிறாங்க, திருநீர் கொடுத்து நோயை தீர்க்கிறாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா கல்பட்டையா. கல்பட்டையாவுக்கும் தொழுவூர் வேலாயுத முதலியாருக்கும் ஒரே சமயத்துல உடம்பு சரியில்லாம போகுது. அப்ப வந்து கல்பட்டையாவை விபூதி கேட்கிறாரு வள்ளல் பெருமான் கிட்ட. அப்ப பெருமான் சொல்றாரா, என்னங்கானோ இன்னும் பல பிறவி எடுக்கணுமா, இந்த பிறவிலேயே முடிச்சிருப்பா, உனக்கு விபூதி எல்லாம் வேண்டாம், இந்த பிறவிலேயே அந்த வினையை கழிச்சிருன்னு சொல்லி விபூதி தரல. ஆனா தொழுவூர் வேலாயுத முதலியாருக்கு விபூதி கொடுத்து அவருடைய நோயை சொஸ்தப்படுத்துறார். அப்ப அவருக்கு என்ன நடக்க போகுது, எத்தனை பிறவிகள்லாம் இருக்குதுன்னு பெருமானுக்கு தெரியுதுல, தீர்க்கதரிசியா இருக்காருல்ல. அந்த மாதிரி அந்த நோய்கள்லாம் பெருமான் தீர்க்கிறாங்க. அதே மாதிரி இறைவனே என்ன பண்ணானா, பெருமானுக்கு ஞான திருவூர் கொண்டு வந்து உருவத்தோட வந்து அங்கேருந்து பெருமானை கூப்பிட்டு தன்னுடைய இடுப்புல இருந்து திருநீற்று பைய அவித்து கொடுத்து விபூதி கொடுக்கிறாராம். அது கொடுத்ததோடு மட்டும் இல்ல, செஞ்சுடர் பூ வேற கொடுக்கிறார். எப்படி செஞ்சுடர் பூவை கொடுத்து விபூதியை கொடுத்து இவருக்கு கொஞ்சம் விபூதி கொடுத்தா பத்தல போல இருக்கு, இன்னும் தருகன்னு கேக்குறாராம். உனக்கு தான் அப்பவே கொடுத்துட்டேன்ல, சரி கேக்குற, இன்னும் நான் கொஞ்சம் தரேன் அப்படின்னு சொல்றாராம். அப்புறம் இன்னும் கொஞ்சம் கேக்குறாராம், உன் மேனியில பாரு ஒரு விபூதியா இருக்கு, அந்த வாசனை கூட உனக்கு தெரியும் அப்படின்றாராம். அருட்பிரசாத மாலையில பெருமான் வந்து திருநீற்று பையெல்லாம் திருநீர் வீசக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. எத்தனை இடத்துல திருநீரை பத்தி சொல்லியிருக்காரு தெரியுமா? அப்ப திருநீற்று பைய இறைவனே கொடுத்தான். இறைவனே திருநீர் கொடுக்கும் போது நம்மளாம் எந்த மொழிக்கு பெருமானுக்கு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி திருநீற்று கொடுத்தாச்சு, செஞ்சுடர் பூ கொடுத்தாச்சு. செஞ்சுடர் பூம்பாரு ஒரு இடத்துல, அருள்மண பூ அப்படின்னு சொல்வாரு. இந்த மாதிரி தன் கையில் பிடித்த தனியரு ஜோதியை என் கையில் கொடுத்த என் தனி தந்தையே. அந்த செஞ்சுடர் பூவோ அருள்மண பூவோ எது அப்படின்னு சொன்னா அந்த அருட்பெருஞ்ஜோதி அனுபவத்தை இறைவன் பெருமானுக்கு கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் திருநீற்றையும் கொடுத்தான். அவ்வளவுதான், திருநீற்றையும் கொடுத்தான். இப்ப முன்னாடி ஒரு பாட்டுக்கு போனோம்ல, முதல் லைன் பார்த்தோம், திவசங்கள் தோறும் கொண்டிடும் தீமை பிணி மாறும் அப்படின்னு சொன்ன. பவக்கடல் அரும் பவநோய் அரும் இவ்விகபரமும் வந்து புகழ் பரவும் அப்படின்னு சொல்ற அடுத்த லைன்ல. அது எதுல வருது அப்படின்னு சொன்னா புண்ணிய திருநீற்று மானியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருநீர் பூசுவதனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் சொல்லிட்டு பெருமான் அதுல 10 பாடல்களை எழுதியிருக்காரு. அது என்ன பண்ணுவோமா, அந்த பவக்கடல், பவக்கடல் அப்படின்னு சொல்லும் போது இறந்திறந்து பிறக்கிறோம் இல்லையா, அந்த பவக்கடல்ல பிறவி நோய் பிறவி பிணி வருது இல்லையா, அதெல்லாம் அறுக்கக்கூடியதான் அந்த திருநீர். அது தவிர இந்த இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி புகழை தரக்கூடியது. அது தவிர அந்த திருநீர் பூசுவது என்பது கவசம் மாதிரி, நமக்கு ஒரு கவசம் வேணும் இல்லைங்களா? அப்ப அந்த கவசம் மாதிரி அந்த திருநீரு நமக்கு வந்து உதவியாக இருக்கிறது. அது போல நமக்கு கண்ணீர் திருஷ்டி வருது இல்ல, அந்த திருஷ்டி கூட என்ன தெரியுங்களா, விபூதி பூசுறதுனால அந்த கண் திருஷ்டி போகுமா. பெருமான் எல்லா மூட நம்பிக்கையிலும் வருத்தாங்க, எல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா கண் திருஷ்டியை மட்டும் சொல்றாரு ஐயா, கண்ணீர் படும் சொல்றாரு. அதனால இந்த பாடல்ல சொல்வார், பவசங்கடம் வரும் இவ்வகபுரமும் இவ்விக வரமும் புகழ் பரவும் கவசம் சூழ்ந்துரும், அடுத்தது கண்ணீர் தவிடும் சிவ சண்முக என்ற அருள் திருநீறு அணிந்திடலே. அது சிவாய நம சொல்வார், இவர் சிவ சண்முக அப்படின்னு சொல்வார். அடுத்து இன்னொரு இடத்துல என்ன சொல்வார், தேரா பெரு மனமானது தேரும்.
மாயா பிணி மாயும் அப்படின்னு சொல்வார். அதாவது சில பேர் ரொம்ப கவலையா இருப்பாங்க, அந்த தெளிவில்லாம இருப்பாங்க, ஒரு மனசு கவலையோட இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு உள்ள தெளிவு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா திருநீர் பூசி இறைவனோட நாமத்தை சொல்லி அந்த திருநீர் பூசணும் அப்படின்னு சொன்னாக்க அப்ப என்ன ஆகுதுன்னு சொன்னா நம்முடைய உள்ளத்துல என்ன துயரங்கள் இருந்தாலும் நமக்கு வந்து அந்த துயரம் மாறி நமக்கு ஒரு உன்னத நிலையை கொடுக்கக்கூடியது அந்த திருநீர். ஐயா 10 பாடல் எழுதியிருக்காங்க, வீட்டுல போய் பாருங்க. அந்த மாதிரி இந்த யமனோட பாசக்கயிறு இருக்கு பாருங்க, அது துண்டுபட்டு போகுமா, அறுந்து போகுமா. யமனை எதிர்க்கக்கூடிய ஒரு வலிமையை தரக்கூடியது அந்த திருநீர் அப்படின்னு ஐயா சொல்றாங்க. அது தவிர பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், சதாசிவன் எல்லாரும் வணங்கக்கூடிய ஒரு நிலையை தரக்கூடியதான் திருநீர். அந்த திருநீர் என்ன தெரியுங்களா? அதாவது வெங்கொலி தேள், அதாவது ஒரு பிறவி எடுக்கிறோம், ஒவ்வொரு பிறவியா நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கோம்னு பாருங்களேன். அந்த பிறவி தோறும் வினை நம்மளை வந்து தேடிட்டே வரும். வினையும் என்ன பண்ணும், இப்ப ஒரு வீட்டை காலி பண்றோங்க, அப்ப அந்த வீட்டுல காலி பண்ணாங்க எத்தனையோ பேர் பழகி இருப்பாங்க. அடுத்த வீட்டுக்கு நம்ம போகும்போது நம்மளை தேடிட்டு அங்க வந்துருவாங்க. அது போல இந்த வினைகள் என்ன பண்ணுதான், வினை பிறவிதோறும் வருதான், பிறவிதோறும் நம்மள வந்து தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குதான். அப்படி பிறவிதோறும் அந்த வினை என்ன பண்ணுதான், தக்க சமயத்துல தேள் மாதிரி கொட்டுதான். எப்படி எப்ப கொட்டுதோ அப்ப தேள் மாதிரி அந்த கொட்டுதான் அந்த வினைகள். அந்த வினைகளை வேரோடு அறுக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ணணும், விபூதி பூசணும். அந்த விபூதியானதுக்கு அவ்வளவு பவர். அது தவிர இறைவனுடைய காட்சியை தரக்கூடியது அந்த விபூதி. இன்னொரு இடத்துல சொல்வார். மொத்தம் 5ஆம் திருமுறை 40-50 பாட்டு எழுதியிருக்காரு. அது தவிர நெஞ்சு அறிவுறுத்தல் பகுதியில சொன்னீங்க போனீங்கன்னாக்கா அந்த வீழ் முகத்தவராகி வெந்நீர் அணியா பாழ் முகத்தோடு படர்ந்து உரையே அப்படிம்பார். வீழ் முகத்தவராகி வெந்நீர் அணியா பாழ் முகத்தோடு சேரவே சேரார். சைவம் எங்கே, மெய்யான தெய்வம் எங்கே, வெந்நீரின் சார்பு எங்கே என்று தேடுபவர்களுடன் சேராத. யார் கூட சேரக்கூடாது? சைவம்னா என்ன, வெந்நீரோட மகிமைனா என்ன, மெய்யான தெய்வம்னா எங்க இருக்கு அப்படின்னு கேட்கிறவங்க, சந்தேகப்படுறவங்க கூட நீ சேராத. அந்த சாதுக்கள் சார்பு அப்படின்ட்டு நெஞ்சு அறிவுறுத்தல்ல கடைசி பகுதியில கொண்டு வந்திருப்பாரு ஐயா. அந்த பகுதியில பாத்தீங்கன்னா யார் கூட சேரணும், யார் கூட சேரக்கூடாது அப்படின்னு சொல்லிப்பாரு. அது தவிர உரைநடை பகுதிக்கு போங்க. உரைநடை பகுதியில என்ன சொல்லுவாங்க ஐயா அப்படின்னு கேட்டா, விடிய காலையில பிரம்ம முகூர்த்தத்துல காலங்கத்தால ஏந்திரிச்சு முகத்தெல்லாம் கழுவிட்டு விபூதி தரித்து என்ன சொல்லுவாங்க? விபூதி தரித்து சிவ சிந்தனையுடன் இருக்க வேண்டும், இறைவனை உள்முகமாக நினைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பார். உரைநடை பகுதியில ஆகட்டும், அஞ்சாம் திருமுறையில ஆகட்டும், ஆறாம் திருமுறையில இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் என்ன பண்ணுவார்? எல்லாத்தையும் திருநீரை பத்தி நல்லா அதோட மகிமையை பத்தி வள்ளல் பெருமான் சொல்லியிருப்பாங்க. அது தவிர இறைவனுடைய திருவடியை காட்டக்கூடியதான் திருநீர். திருவடியில போய் சேரவலாமா, யமனையே தூக்கி வீசக்கூடிய ஒரு நிலையை தரக்கூடியது அந்த விபூதி அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி நிறைய இடத்துல அந்த நிலையெல்லாம் எடுத்து சொல்லிட்டே வர்றார் வள்ளல் பெருமான் அவர்கள். அது தவிர இப்ப வஞ்சகர்களோட தொடர்பு நமக்கு வராதான். நம்முடைய மனசு என்ன பண்ணுமா, அதான் பெருமான் சொல்லுவாங்கல்ல, காமமுட் பகைவனும் கோபவன் கொடியனும் கனலோக முழுமூடனும் கடுமோக வீணனும் கொடுமதமெனும் கண்கெட்ட ஆங்காரியும் ஏவமரு ஆச்சரிய விடலும் கொலை என்று ஏவ பாதகனுமாம் இவர்களும் இவர்களுக்கு உறவான பேர்களும் என்னை பற்றிடாமல் ஆண்டருள்வாய்ன்னு சொல்லுவாங்க. அந்த காமம், குரோதம், லோபம், மதம், ஆச்சரியம் போன்ற நிலைகள் எல்லாம் நமக்கு வரவே வராது. அந்த இறைவனுடைய திருநாமத்தை சொல்லி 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 நாம் விபூதி பூசினோம் என்று சொன்னால் அப்பொழுது நமக்கு என்ன கிடைக்குமா? அந்த உள்ளமானது தூய்மையுறும். அந்த உள்ளத்தை வந்து தூய்மையா வச்சுக்கணும்னா விபூதியை பூசணும். அந்த விபூதி பூசும் போது வாய் வந்து இறைவனுடைய திருநாமத்தை சொல்லணும். அந்த விபூதி கூட கீழே விழக்கூடாது. கீழே வந்து கால் படுற கீழே கொட்டக்கூடாது, கால் படுற மாதிரி இருக்கக்கூடாது. அப்படி கொட்டுச்சு அப்படின்னு சொன்னா அத்தனை பிறவி நம்ம எடுக்கணும், அத்தனை பிறவி எடுக்கணுமா. அதனால அந்த விபூதி தரிக்கும் போது எவ்வளவு பயபக்தியா அந்த விபூதியை நம்ம தரிக்கணும். அந்த வஞ்ச வினைகள்லாம் நம்ம விட்டு ஓடி போய்விடும் அப்படின்னு ஐயா எடுத்து சொல்றாங்க. இந்த நிலையெல்லாம் நமக்கு வரணும்னு சொன்னா நம்ம விபூதியை தள்ளக்கூடாது. இது சமய சின்னம், இதை நம்ம வந்து விபூதி எல்லாம் பூசிக்க வேணாம், நம்ம சுத்தமாயிட்டோம் அப்படின்னு நினைக்க கூடாது. அந்த விபூதி எதை எதை குறிக்குது? ஆணவம், கண்மம், மாயை, மூன்று நிலைகள். அத மூணுத்தையும் சுட்டு பொசுக்கி, அந்த மூணுத்தையும் சுட்டு பொசுக்கி இந்த ஆன்மாவானது இறைவனிடம் போய் சேரணும். அப்ப அதை சுட்டு பொசுக்கணும். நம்ம அப்படி சுட்டு பொசுக்கிட்டோமா இல்லையே, நான்கிற ஒரு ஆணவம் வருது நமக்கு. ஏதாச்சும் ஒண்ணுன்னா நான் இது செய்தங்க, நான் இது செய்தங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு ஞாபகம் வருது. அதெல்லாம் சுட்டு பொசுக்கணும், அகங்காரத்தை போக்கணும். கண்மம் வந்து வினைகளே இருக்கக்கூடாது நமக்கு, வினைகள் இருக்கு. அடுத்தது மாயை இருக்கு. அந்த மாயையை வெல்லணும் அப்படின்னு சொன்னா இறைவனுடைய அருள் நமக்கு கிடைக்கணும். அந்த அருளை கிடைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ இந்த வேலையெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இன்னொரு இடத்துல ஐயா என்ன சொல்றாங்க, அதாவது 10 பாட்டு 10 பாட்டு இந்த சிவபுண்ணிய தேற்றமா ஐயாவுக்கு ஒரு தலைப்பு கொடுத்தாங்க அண்ணா. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, அந்த கடவுளுடைய நீரிடாத மக்கள்லாம் இருக்காங்கல்ல, அவர் சொன்ன வார்த்தையை நான் விட்டுறேன். அதாவது நீங்க அப்படிலாம் பேசக்கூடாது, ஐயா பேசுனதை நீங்க பேசக்கூடாது, அந்த மாதிரி தரந்தாத்து பேசக்கூடாதுன்னாரு ஒருத்தர். அதனால அந்த வார்த்தையை நான் விட்டுறேன். கடவுள் நீரிடாத அந்த மக்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களை கனவிலேனும் காணுதல் ஒழிக, கனவுல கூட ஏறிட்டு பார்க்காது. ஆனா அன்புடன் நீருடன் இருக்கின்ற தொண்டர்களை பார்த்தால், நீருடைய மேனிய தன்மை பார்த்தால் என்ன தெரியுமா, அவங்கள பார்த்து வணங்கு, அன்புடன் பார் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அன்புடன் நம்ம பார்க்கணும். ஆனா நீரிடாதவர்களை கனவுல கூட பார்க்க கூடாது. எதுக்கு தெரியுமா சொல்றாரு? தன்னுடைய அவயங்களுக்கு சொல்றாரு. நம்ம மக்களுக்கு கூட சொல்லல, தன்னுடைய அவயங்களுக்கு கண்ணுக்கு சொல்றார், அதே மாதிரி செவிக்கு சொல்றார், மூக்குக்கு சொல்றார், கைக்கு சொல்றார், காலுக்கு சொல்றார், அதே மாதிரி நெஞ்சுக்கு தான் சொல்றார் இதெல்லாம். அதாவது கண்களை நீங்க என்ன பண்ணணும், கனவுல கூட நீரிடாதவர்களை பார்க்காத, நல்ல நீரிட்டவர்களை அன்புடன் பாரு, தொண்டர்களை பாரு அப்படின்னு கண்ணுக்கு ஆணையிடுற. அடுத்த பாட்டுல என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த மாதிரி போற்றி நீரிடாதவர்களை என்ன தெரியுமா, புலமிழுந்து அவமே போக போக விட்டுடு. அதாவது யாராவது நீரிடாமல் இருக்கின்றார்களா, ஆனால் அவர்களை நீ பார்க்காமல் பார்த்தும் பாராது போல் சென்றுடு. அவங்கள திரும்பி கூட பார்க்காத, உன்னுடைய புலனெல்லாம் அடக்கி வச்சுக்கிட்டு அவங்களை போயிடு, பேசாம போயிடு. ஆனா திருநீர் இட்டவங்களை பார்த்த அப்படின்னு சொன்னா அவங்கள நன்றாக பார்த்து உனக்கு ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கோன்னு சொல்வார். கண்ணுக்கு தான் சொல்றார். இன்னொரு இடத்துல கண்ணுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, தெய்வ நீரிடாத மக்களை யாராச்சும் பார்த்தேன்னு சொன்னா பாம்பு சீரும் பாம்பனை கண்டு ஒளிஞ்சு போயிடு, ஒளிஞ்சு போ. ஆனா சைவ நீரிடும் தலைவரை கண்டால் என்ன தெரியுமா, சார்ந்து அவர்களுடன் சேர்ந்து விருந்து உண்க. என்ன பண்ணணுமா, அந்த மாதிரி இருக்கவங்கள கூட யாரெல்லாம் திருநீர் வைத்துக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களை சார்ந்து சேர்ந்து விருந்து உண்கணுமா. நீரிடாதவர்களை பார்த்தா ஐயோ பாம்பு வருது அப்படின்னு நினைச்சிட்டு ஓடி போயிடணுமா. அந்த கண்களுக்கு வந்து அவர் சொல்ற, அவயங்களுக்கு சொல்ற.
அடுத்தது செவிக்கு சொல்றார். காதுக்கு என்ன தெரியுமா சொல்றார்? அதாவது தூய நீரிடாத அந்த மக்களை பார்த்தேன்னா அவங்க ஏதாச்சும் ஒரு சொல்லு சொன்னாங்கன்னு சொன்னா உடனே காதை பொத்திக்கும், கேட்கவே கேட்காது. ஆனா நீரிடும் அன்பர்கள் எல்லாம் நேயர்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அப்ப அவங்க ஏதாச்சும் உங்ககிட்ட சொல்ல வருவாங்க. அப்ப நீ என்ன தெரியுமா சொன்ன, முழுவதும் அவங்க என்ன சொல்றாங்கன்னு முழுசா கருத்தா கேள். இதெல்லாம் நான் பின்னாடி எதுக்கு நான் சொல்ல வரேன்னு சொல்றாரு ஐயா. இதெல்லாம் கேள். அடுத்தது மூக்குக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நல்ல நீரிடாத மக்களை பார்த்தேன்னு சொன்னா அவங்க கிட்ட போய் வந்து வந்து நின்னாங்கன்னா அவங்க மேனில இருந்து ஒரு வாசனை வந்ததுன்னா உடனே மூக்க பொத்தி. ஆனா நீரிடுபவர்களை, நல்ல தெய்வ நீர் இடுபவர்களை பார்த்தால் அந்த மூக்குக்கு சொல்ற என்ன தெரியுமா, அவங்க மேனில இருந்து திருநீர் வாசனை வருது இல்லையா, அது நன்றாக முகர்ந்து அதை அனுபவின்னு சொல்ற. பாருங்க எப்படி எல்லாம் எழுதுறாரு பாருங்க. முகர்ந்த அனுபவி அப்படின்னு சொல்றாரு. மூக்குக்கு சொல்லிட்டாரா, செவிக்கு சொல்லிட்டார், அடுத்தது கண்களுக்கு சொல்லிட்டார், அடுத்தது உடம்புக்கு சொல்றார். என்ன தெரியுமா சொல்றாரு? அதாவது யாராச்சும் வந்து முக்தி நீரிடாத கீழ்மக்கள் எல்லாம் வந்து உன்கிட்ட வந்து இப்படி தொட்டு பேசுனாங்க அப்படின்னு வச்சுக்கோயேன், உடனே என்ன தெரியுமா பண்ணு, உடனே டக்குன்னு போயிடும், அந்த பக்கம் நகர்ந்து போயிடும். ஆனா நல்ல நீரிட்டு கொண்டு இந்த பக்தர்கள்லாம் வராங்க பாருங்க, அவங்க உன்னை எட்டி உதைச்சா கூட உடனே அந்த அன்போடு அதை நீங்க சேர்த்து வாங்கிக்கங்க. உதைச்சா கூட பரவாயில்ல, பக்தர்கள் இல்லையா, திருநீர் இட்டு இருக்காங்க இல்லையா, அப்ப அவங்களுடைய கால் நம்முடைய திருவடி நம்ம மேல பட்டா ரொம்ப நல்லது, அதை அன்புடன் ஏற்றுக்கொள்க அப்படின்றாரு, உடம்புக்கு சொல்ற. அடுத்தது ஐயா அண்ணா கொடுத்த தலைப்பு, அதாவது அருள் நீரிடாதவர்கள் எல்லாம் யாராச்சும் அமுதமான உணவு கொடுத்தா கூட, எப்பேற்பட்ட அறுசுவை உணவு கொடுத்தா கூட நீரிடாதவர்கள் அது வேற ஒண்ணுத்துக்கு ஒப்பாகும். ஆனா செல்வர்கள், நல்ல தெருள் நீரிடும் செல்வர்கள் கூட கொடுத்தா கூட, வேற எதுவும் இல்லாம கூட கொடுத்தா கூட எல்லாரும் கூட சேர்ந்து பகிர்ந்து அத அமிர்தமென சாப்பிடும். கூட கூட அவங்க கொடுத்தாங்கன்னு சொன்னா, திருநீர் இட்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா அமிர்தம்னு நினைச்சு அதை வாங்கி குடி, மத்தவங்களுக்கும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு நாக்குக்கு சொல்ற.
நாக்குக்கு சொல்லிட்டாரு, உடம்புக்கு சொல்லிட்டாரு. அடுத்தது கரங்களுக்கு சொல்றார், கைகளுக்கு சொல்றார். என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி நீ திருநீர் விடாதவர்கள் யாராச்சும் உங்ககிட்ட வந்தாங்க அப்படின்னு சொன்னா ஒரு எள்ளு அளவு, ஒரு எள்ளுல பாதி கூட கொடுக்காது திருநீர் இடாதவங்களுக்கு. ஏன்னா எல்லாருக்கும் கொடுத்துதான் ஐயாக்கு பழக்கம். ஆனா இதுல சொல்ற ஒரு எள்ளுல பாதி அளவு கூட பிச்சு கொடுக்காது. ஆனா திருநீர் இட்டவர்கள் என்னையே கேட்டா கூட நீ கொடுத்துரு. எப்படி திருநீர் இட்டவர்களுக்கு என்னையா அவங்க கேக்குறாங்க அப்படின்னு சொன்னா நீ தூக்கி கொடுத்துரு. ஆனா திருநீர் இடாதவர்களுக்கு எள்ள பாதி கூட கொடுக்காதுன்ற. அதே மாதிரி செல்வர்கள் கூழிட்டாலும் அமிர்தமா சாப்பிடுன்ற. எப்படி எல்லாம் சொல்றாரு பாருங்க.